நீங்க வாழ்க்கை வாழ்றீங்களா? இல்ல வேலையோட ஓடிக்கிட்டே இருக்கீங்களா? தினமும் காலையில் எழுந்ததும் வேலை, நமக்கே நேரமில்லாமல் ஓடுறோம். காலை டீ, கடைசி மெசேஜ் வரை எல்லாம் வேலைதான். ஆனா அதுக்கு நடுவுல நம்ம வாழ்க்கை எங்கே? சில பேரு தூங்கறதுக்கு நேரம் இல்லைன்னு அழுறாங்க. சில பேரு சிரிக்கிறதுக்கே காரணம் தேடுறாங்க. மனசுக்குள்ள ஓய்வே இல்ல. இரவு வந்தால்தான் நம்ம எங்கே இருக்கோம்னு நினைவுக்கு வருது. ஒரு நாள் மட்டும் வெறும் 10 நிமிஷம் உங்க மொபைலை வைக்கிட்டு வெளியில போங்க. சுத்திக்கிட்டு வாருங்க. உங்க குழந்தையோட பேசுங்க. பெற்றோருக்கு கால் பண்ணுங்க. ஓடிக்கிட்டே இருக்கிற வாழ்க்கை ஒரு நாளில் இல்லாம போயிடும். ஆனா அந்த நிமிஷங்கள் தான் நம்ம நினைவாக இருக்கும். நீங்க வேலை பண்ணுங்க, கனவு அடையுங்க, பெரியவரங்க. ஆனா அத மட்டும்தான் வாழ்க்கைன்னு நினைக்காதீங்க. தினமும் 10 நிமிஷம் உங்க மனசுக்காக வைங்க. அப்பதான் வாழ்க்கை ரியலா புரியும். நீங்க வாழ்க்கைய ஃபீல் பண்ணணும்னா இன்னைக்கு ஆரம்பிக்குங்க. இந்த வீடியோ உங்க மனசை டச் பண்ணிருச்சுன்னா ஒரு சின்ன கமெண்ட் போடுங்க. நான் வாழ்க்கை வாழ ஆரம்பிக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.